Hello guys, welcome to Kairali Ulakkam. Homemade சீமாறு, homemade முறம் இந்த பாட்டி செய்வாங்க. வேண்டியவங்க ஆர்டர் கொடுத்தா போதும். ரொம்ப வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். பேப்பரும் வெந்தயமும் போட்டு மெழுகி அந்த இதை மெழுகி வச்சிட்டோம்னா, முறத்தை மெழுகி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். ரொம்ப காலத்துக்கு அப்படியே இருக்கும். இது வந்து நல்ல நீளம் உள்ள ஈர்க்கிளி, நல்ல கெட்டியான ஈர்க்கிளி. எல்லாம் ஹோம்மேடு.
താഴെ പോവാണല്ലേ?
பாட்டிக்கு வந்து ஒரு டைம் போக்குக்கு நம்ம வீட்டுக்கு வர்றது, வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடும் ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டும் கொடுத்தா போதும். இது அவங்க செஞ்ச முறம்.
നല്ല മരമാണോ? ഒന്ന് പേറ്റി കാണിച്ചു.
Thank you. சீமாரோட குச்சி வந்து நல்ல கெட்டியாக இருக்குது. 2.5 அடி நீளம் இருக்கும். முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணலாம்.